அவரை போலீஸ் பிணையில விட்டுட்டினோம் போன். ஆனால் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு உயிர் போயிட்டு. ஒரு சில தரப்புகள் எதிராகவும் ஒரு சில தரப்புகள் ஆதரவாகவும்.
வந்து கட்டாயம் சேவை செய்ய போகிறோம், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம்.
இது சரியா பிள்ளையான்றதை பார்ப்போம்.
விஷயம் வந்து
அவரே கதை கேட்க நாங்கள் கதைக்க கூடாதோ?
அவர் வந்து முதல்ல சொல்
யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா வேலை கேட்ட ஊதியம் கிடைக்கிறீங்கள சில பேர்
கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கூட தான் விட்டவர். அதாவது எல்லாத்தையும் பொது கருத்து இப்போ வந்து
சொல்லிக்க அதில் ஹெல்மெட் வைக்கிற இடங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்கலாம்.
இருக்குது, வச்சுட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவர் நல்ல வந்து ஒரு சாப்பாட்டை குப்பை தொட்டிக்கா போட்டதுன்றது ஒரு சரியா ஒரு தவறான
காசாரம் 4 மடங்கு காசாரண்டா அதை உள்ள கொடுத்து வண்டி இருக்கலாமே. வேலை நீங்கள் வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அதுக்குரிய வருமானம் வர்றதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க.
எடுக்கிறீங்க. இப்படி காசு தன்னவர், இப்படி காசு என்னவர், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உண்மையிலே வந்து வந்து வர்றேன்னா வயிற்றுக்கு ஒரு உணர்வு தோணும், அதான் எரியிற மாதிரி தோணும்.
அது
அதான் இந்த வயிற்று
அவர் தப்பான ஒரு ஆளாகவும் இருக்கலாம், சில சரியான ஆளாகவும் இருக்கலாம். இப்போ அது எங்களுக்கு இருக்கிற சட்டத்தின்படி பெற்ற தாய் தகப்பனே பிள்ளை கடிக்கக்கூடாதா?
நாங்களே நானே
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்த்தா, இப்போ யாழ்ப்பாணத்தில் அனைவராலும் பார்க்கப்பட்டு பேசப்படுற ஒரு விஷயம் இந்த ரீச்சா பற்றி. இந்த ரீச்சா பற்றி ஒரு சில தகவல்கள் நான் இதில் பகிர போகிறேன். காணொலியை முழுமையாக பாருங்க. இதில் எது சரி எது தவறுன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. யாரும் காணொலிக்கு புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்கோ. காணொலியை திறந்து பார்ப்போம் இங்கே என்ன மாதிரி போகுதுன்றது. யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது ரீச்சா. ரீச்சால் நடந்த ஒரு சில விஷயங்களை வச்சுக்கொண்டு இந்த காணொலியை பதிவேற்ற வந்திருக்கிறோம். இது சம்மந்தமாக பார்த்தா ரீச்சா வந்து உண்மையிலேயே ஒரு வட பகுதியில் மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு தொழில் நிறுவனம்.
அது இப்போ நல்லா வளர்ந்து கொண்டு வருது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முதல்ல இருந்தே ஒரு நார்மலாக இருந்தது. இப்போ வந்து பார்க்க போனால் நல்ல ஒரு நிறைய பேர் போகிற மாதிரி, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 3000 பேருக்கு போகக்கூடிய மாதிரி நல்ல ஒரு வளர்ந்து கொண்டு வடக்குன்னு ஒரு அடையாளம் வந்து வந்து கொண்டிருக்கேன் ரீச்சா
அப்படி இருக்கிற பட்சத்தில் அது சம்பந்தமாகவும் ஒரு சில தரப்புகள் எதிராகவும் ஒரு சில தரப்புகள் ஆதரவாகவும் இருந்து வருகிறோம்.
தெரியும். வந்து பல கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டு வருது. சிலது வந்து ரீச்சாக்கு ஆதரவாக இருக்குது, சிலது வந்து அந்த நிகழ்வுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும். ஒவ்வொருத்தர் மக்களுடைய கருத்துக்கள் வந்து வேறுபடலாம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கதைக்கிறோம், எங்கள்ட கருத்துக்களை வந்து வேறுபடலாம். அது சம்பந்தமாக என்ன கருத்துக்கள் எங்கள் கொமெண்ட்ஸ்னு சொல்லி
இது சரியா பிள்ளையான்றதை பார்ப்போம். இப்போ கடந்த ஒரு தினங்களுக்கு முன்னாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு தந்தை ஒருவரால் ஒரு காணொளி பதிவேற்றப்பட்டிருந்தது. வலையொலிகளில், அதாவது பேசுக்களில் போட்டு காணொளி பதியப்பட்டிருந்தது. அது சம்மந்தமாக பார்த்தோம்னா அந்த இடத்த உள்ள வந்து
அந்த சின்ன பிள்ளை கையில் மரவழி பொரியல மிக்சரை தான் வச்சுக்குது. அது வந்து ரீச்சாக்கு உள்ள இந்த உணவு திருவிழா நடந்திருந்தது.
அதுண்ட வந்து
அதுக்காண்டி கொண்டு போயினோம். அப்போ அங்கே இந்த செக்யூரிட்டி மேலே என்ன சொல்லிக்கிறோம்டா, சாப்பாடை நீங்கள் உள்ளே கொண்டு போயிடாது, நீங்கள் வேணுமெண்டா இங்கே எங்கேயோ ஒரு ரூம் இருக்கா அங்கே வச்சுட்டு போங்க, இல்லாட்டி வந்து நீங்கள் சாப்பிட்டே போங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்போ அதில் வந்து அவர் கொஞ்சம் முரண்பட்டிருக்கணும். செக்யூரிட்டிக்கும் அந்த தகப்பனுக்கு முடியல கொஞ்சம் முரண்பாடு நடந்திருக்குது. அப்போ சாப்பாடு உள்ளே கொண்டு போகவே முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ரீச்சாவில் வந்து இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு அண்மை காலமாக ஒரு 4 வருஷமாக வந்து, அதுக்கு முதல்ல வந்து இருந்தது, 4 வருஷமாக வந்து உணவுகள் உள்ளே கொண்டு போயிடலான்னு ஒரு ஆர்டர் வந்து போட்டிருக்கணும். ஏன்னா வந்து அங்கே சுத்தம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மக்கள் போய் அந்த சாப்பாடை சாப்பிட்டு கண்ட இடங்களில் போட்டு போயினோம், குப்பைகளை போடினோம், தண்ணி பொதுகளை கண்ட இடங்களில் போடினோம். அப்படியான சில பிரச்சனைகள் இருக்குது. 150 ஏக்கர்ன்றதால எல்லா இடத்துலையும் போட்டு கேட்க குப்பைகள் சுத்தம் செய்கிற சரியான சிக்கல், பிஹெச்ஐ பிரச்சனை இருக்குன்னு அவர் சொல்கிறார். ரீச்சாண்ட ஓனர் வந்து சொல்கிறார்.
ஆனால் அதே சிறப்பில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம்னா இப்போ பொதுவாக வந்து எங்கே காகில்ஸ் திரையரங்கு உங்களுக்கு தெரியும். அந்த காகில்ஸ் திரையரங்கில் கூட எந்த ஒரு வழி சாப்பாடும் உள்ள கொண்டு போகக்கூடாதுன்ற ரூல்ஸ் இருக்குது. அப்படி ஒரு சில தியேட்டர்லாம் இருக்குது. என்னதுன்னா அவைண்ட பிஸ்னஸ் அவைகளுக்கு வந்து அந்த தியேட்டரில் இருக்க கேண்டீனுக்கு தியேட்டரில் வாராக்களை வச்சு தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
அது இல்லாட்டி அவைக்கு அந்த பிஸ்னஸ் ஓடாது. இப்போ வந்து ரீச்சாவே நாங்கள் பார்த்தோம்னா ரீச்சா வந்து ஒரு தனியாட்டு நிறுவனம்.
ஓ,
அவ வந்து அதை தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து கட்டாயம் சேவை செய்ய போகிறோம், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம்னு துறக்கல. அவ வந்து அங்கே ஒரு வியாபாரம் கூட துறந்து தான் ரீச்சான்றது. இப்போ அடையாளமாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் ஒரு இதோட அடையாளம் ரீச்சாண்ட எல்லாம் அவர் ரீச்சாண்டு ஓப்பன் பண்ணது காரணம் அவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஒன்று கட்டாயம் தேவை.
அது
அது இப்போ ஒரு பெரிய லெவலில் போய்க்கொண்டிருக்கு, நல்ல பிஸ்னஸ் போய்க்கொண்டு அவரோட வருமானம் அதெல்லாம் ரெண்டாம் கட்டம்.
ஓ அவரே நேற்றைய தினம் காணொலி என்று பதிவேற்றிருந்தார்.
நேற்றெல்லாம் சொல்லியிருந்தவர்.
பார்த்தீங்கன்னா 500 பேர் வந்து பணியாளர்களாக இருக்கணும்ண்டு.
அவர் அந்த காணொலிகள் பார்த்தா தெரியும், அதில் வந்து நல்லபடியாக செய்து கொண்டு போகிறார். நல்ல ஒரு பிளான் பண்ணி, ஏன்டா அந்த செக்யூரிட்டி மார்க்கெல்லாம் பைக் எல்லாம் வாங்கி கொடுத்து, ஒரே மாதிரி பைக்குகள் வாங்கி கொடுத்து நிறைய வாகனங்கள் ஓடுது.
ஓ
நல்ல ஒரு மெயின்டைனில் வந்து நல்ல இதாக போய் கொண்டிருக்கு. நிறைய பேர் வந்து இப்படி செய்கிற ஆரம்பிப்பினம் ஆரம்பித்த ஒரு கொஞ்ச காலத்துலேயே அது மெயின்டைன் பண்ணி செய்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு அனுபவம் இருக்கிறார்களுக்கு தான் அதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அவருக்கு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது, நல்ல மாதிரி செய்து கொண்டு போகிறார். ஓகே, அது அவற்றை வியாபாரம் வந்து அவர் ரூல்ஸ் போடுறார். ஏன்னா அவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனி ரூல்ஸ் போடுறார்.
ஓ மற்றது அந்த இடத்துல ஒன்று குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, ரீச்சான்றது வந்து ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு நகர்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் உள்ளேயா இருக்குது.
இப்படி வந்து நிறைய இதுகள் இருக்குது. ம்
அப்போ வந்து அந்த இடத்துல தான் சாமான்கள் வேண்டலாம். அப்போ அந்த இடத்துல சாமான்கள் விலையன்றபடியால் இப்போ போய் வந்தாக்கள் தெரியும், அந்த இடத்துல சில சாமான்கள் விலையாக இருக்கும்.
ம் அது வந்துருக்கு.
அப்போ வெளியில இருந்து சாமான்கள் கொண்டு போயிடும். ஆனால் அங்கே இருக்கிற அவன் பிஸ்னஸ் நோக்கத்தில் பாட்டிட்டு பார்த்தா அங்கே இருக்க கண்டிலாம் அந்த சாப்பாடுகள் வேண்டலாம்.
அவர் எதிர்பார்க்கறது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வெளியில இருந்து கொண்டுறக்கூடாது.
ஒரு கதை.
சின்ன பிள்ளை. அவர் இன்னொன்று விஷயம் சொல்லியிருந்தவர், குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடு அதை கொண்டு வாங்க, அது ஒரு நியாயமான கருத்து உண்டு. அந்த பிறந்த குழந்தைகளுக்கு பாலோ இல்லாட்டி வந்து இந்த அரைச்ச சாப்பாடுகளோ அதுகள் வந்து இல்லை, நீங்கள் கொண்டாங்க, அதை நாங்கள் உள்ள அனுமதிப்போம் உண்டு. அதுக்கு மேலே இந்த மிக்சர்கள் அதுகள் கொண்டு இல்லை. ஏன்னா உண்மையிலே வந்து எதிர்பார்ப்பினம் எங்கள்கிட்ட பிஸ்னஸ் குறைஞ்சிருமென்னு தான் எதிர்பார்ப்பினம். எங்கள்கிட்ட ஒரு மிக்சர் பேக்கெட் எங்கள்கிட்ட வாங்கியிருக்கலாம், வெளியில் கொண்டு வந்து அப்படி எல்லாருமே வெளியில் கொண்டா போனால் வேறு கண்டினே போட்டு தான் வேணும், ஒன்றுமே வாங்க இயலாது.
ஓ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆனால் அது அவர் சொன்ன ஒரு சில முக்கியமான விஷயங்களை இதில் சொல்கிறோம். நேற்றைய தினம் அவர் சொல்லியிருந்தவர், இப்போ என்னதான் எல்லாருக்கும் கோபம் வரும், எனக்கும் கோபம் வரும், கரணுக்கும் கோபம் வரும், எவனாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் கோபம் வர்றது கோபம் வர்றதான்.
ம்
ஆனால் அந்த இடத்துல பொறுமையை கடைப்பிடிக்கணும்.
அவர் சில கடைசியில் முதல்ல ஸ்டார்ட்ல நல்லபடியாக கதைச்சவர், கதைச்ச சில வசனங்கள் கொஞ்சம் இதான்.
ஏனெண்டா ஓ அப்போ என்னதான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் கோபம் வர்றது சகஜம். அது இல்லைன்னு சொல்ல, அது பாஸ்கரனையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நானாக இருந்தாலும் சரி, கரணா இருந்தால் கோபம் வர்ற அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த இடத்துல அவர் ஒரு இப்படி ஒரு தொழிலதிபராக இருந்து கொண்டு இப்படி ஒரு ஒரு சிறந்த ஒரு ஊடகவியலாளர், ஒரு ஊடகத்தை நடத்துகிற ஒரு தலைமைத்துவம் நடத்தி கொண்டிருக்கிறவர் இப்படி செய்தால் நாளைக்கு அவருக்கு கீழே வர்ற சந்ததிகள் எப்படி போயினம் யோசிச்சு பாருங்க.
ம்
இப்போ அவரே கதை கேட்க நாங்கள் கதைக்கக்கூடாதோ?
அது ஒரு உண்மையான விஷயம். என்ன அவர் வந்து முதல்ல சொல்லியிருந்தார், தான் வந்து இதை பற்றி கதைக்க விரும்பலைன்னு சொல்லியிருந்தார். தங்கண்ட சொந்தக்காரர் சரி, தண்ட நலன் விரும்பிகள் சொல்லி தான் தான் இந்த வீடியோ போட்டேன்னு சொல்லியிருந்தவர் ரீச் அண்ட் ஓனர் வந்து. ஆனால் அப்படி கதைச்சவர் சரி அப்படியே போனவர் கொஞ்சம் கதைக்க கதைக்க என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே அது ஒரு கோபம் வரும். கதைக்க கதைக்க கொஞ்சம் கூடி கூடி ஆள் கடைசியில் கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கூட தான் விட்டவர். அதாவது எல்லார்ட்டையும் பொது கருத்து. இப்போ வந்து நான் நல்லதையும் சொல்லலாம் கெட்டதையும் சொல்லலாம், அது வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கொள்ளாம விடுறதும் ஓகே. அதுக்கு வந்து நிறைய இதுகள் கதைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அதை பற்றி கதைக்க விரும்பலைன்றார்கள் வந்து அதை பற்றி கூட கதைக்கக்கூடாதுன்னு தான் இதாக இருக்கும்.
அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ இந்த ரீச்சா ஓனர் வந்து உண்மையிலேயே ஒரு மோட்டிவேஷனான வீடியோக்கள் போடிக்கொண்டிருக்கிறவர்.
ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலப்பரப்பில் எப்படித்தான் அதாவது இந்த கொய்யாக்காயல், மாங்காயல், மற்றது மாம்பழம், மாதுளம்பழங்கள், அன்னாசி கூட செய்து ஒரு சாதனையாளராக காட்டிக்கொண்டு எல்லாரும் திகழ்ந்து கொண்டிருந்தவர் தன் சாதனையாளர். அது மட்டும் இல்லை, அவர் போடுற நான் காணொலிகள் பார்க்கிறேன். அவர் வந்து சொல்கிறவர், இந்த மண்ணில் வந்து கசுவும் தென்னை மட்டும்தான் வரக்கூடிய ஒரு நிலப்பகுதி, ஆனால் இந்த இடத்துல நான் இதெல்லாம் வச்சு உற்பத்தி செய்திருக்கேன், நீங்கள் முயற்சி செய்தால் முன்னேறலாம்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அப்படி இருக்கேக்க சில விஷயங்கள் நாங்களும் வந்து எதிர்க்கத்தான் வேண்டி வரும்.
ம்
அது யாராக இருந்தாலும் இப்போ அவர் செய்ய முடியாதுன்று சொல்கிறத செய்து காட்டினதில் பெருமை கொள்கிறோம், இல்லைன்னு சொல்லல. மற்றது 500 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறது சந்தோஷம் மிக. ஏண்டா இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதில்ல.
ம்
சில பேர் வந்து 8 மணி நேரம் வேலைன்னு சொல்லிப்பட்டு 9 மணி நேரம் வச்சு வேலை செய்வாங்க. ஆனால் அவைகளுக்கு 3000 ரூபா பேசி இருக்கும்.
அது
அங்கால ஒரு மணி நேரம் ஓவர் டைமுக்கு உங்களுக்கு 250 ரூபா இல்லாட்டி 400 ரூபா தருவோம்னு சொல்லிவிடும்.
ம்
ஆனால் அதை கொடுக்குறையில அந்த சம்பளம், அந்த அடிப்படை சம்பளம் 3000 ரூபா மட்டும் கொடுத்துட்டு விடணும். ஆனால் அப்படி இருக்க இது வந்து ஒரு ஒருங்கிணைஞ்ச பண்ண அதோட அவர் வந்து ஒரு நல்ல வடிவாக மெயின்டைன் பண்ணி செய்து கொண்டு இருந்ததில் இப்படியான சில நிகழ்வு நடக்க அதுக்கு ஒரு கெட்ட பேரும் வரும்.
இது வந்து அவர் சொல்ற விஷயம் என்னடா, கெட்ட பேர் ஏற்படுத்தணும் வந்து ஏற்படுத்தின மாதிரி தான் இருக்குன்னு சொல்றார். இப்போ உண்மையிலே வந்து இந்த நிகழ்ச்சி நாங்கள் முழுசா சொன்னோம்டா, ஒரு தகப்பன் பிள்ளையா கூட்டின்னு வந்தவர், கூட்டியரேக கையில வந்து மிக்சர் பேக்கெட்டோ பவுடர் பேக்கெட்டோ இருந்தது.
அந்த வகையில் நானும் அவருக்கு சார்பா இல்லை, நான் அவன் தகப்பனுக்கும் எதிராக சொல்லுவேன்.
ம்
ஏனெண்டா இப்போ சாப்பாட்டை வையுங்கன்னு சொல்லிக்க அதில் ஹெல்மெட் வைக்கிற இடங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்கலாம்.
இருக்குது, வச்சுட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவர் சொல்றார், அவர் பாஸ்கரன் அவர் சொல்றார் வந்து தாங்களுக்கு வந்து அந்த வைக்கக்கூடியதுக்குன்றே தானே ரூம் கட்டியிருக்கிறாராம்.
ஓ, அப்போ அந்த இடத்துல வச்சிருக்கலாம் தானே அவர்.
அப்போ வந்து அதில் வச்சுட்டு போகலாம். இப்போ கட்டாயம் இல்லை தானே. இப்போ பிள்ளை வந்து அடம் பிடிக்குதானே இல்லை. இப்போ வந்து இவர் தான் அந்த பிள்ளையை அடம் பிடிச்சி குப்பை தொட்டிக்க போட வைக்கிறார். இப்போ நீங்கள் வந்து அதை காணொடுத்து போட்டுட்டீர்கள், ஆனால் அதில் வந்து சாப்பாட்டை குப்பை தொட்டிக்க போட்டதுன்றது ஒரு சரியான ஒரு தவறான செயல்.
ஓ, மற்ற நீங்கள் இன்னொரு விஷயத்தை சொல்றேன், 3 மடங்கு காசாறு 4 மடங்கு காசாறுண்டா அதை உள்ள கொடுத்து வேண்டி இருக்கலாமே. பேதனத்தை கொண்டு போய் நிற்கிறீங்க வெளியிலேருந்து கொண்டு வந்தது, அதை உள்ளே வேண்டலாம்.
அப்போ உள்ள காசு விடக்கூடிய இது இருக்குன்றா அதை உள்ளே வாங்கலாமே. சரி, பிள்ளை ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துட்டீங்க. சரி, ஒரு 5 நிமிஷம் நின்றா பிள்ளை சாப்பிட்டு இருக்கும். அதை வந்து காணொடுத்து இது வந்து காணொலி எடுத்ததுன்ற நோக்கமும் அது சரியா இப்படி ஒன்று போட்டால் ஒரு இதாகும் என்று ரீச் ஆகும்.
ரீச் ஆவன் என்று போட்டுறோம்.
ஏன்னா இப்போ நாங்கள் காணொலி போடுறோம், நாங்களும் வந்து சில இடங்களில் வந்து சில வீடியோக்கள் எடுக்க யோசிப்போம், இந்த வீடியோ போட்டால் நல்ல ட்ரெண்டிங்காக ஓடும் அப்படியான சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தானே அவர் யோசிச்சு போட்டாரா இல்லை அவர்கிட்ட மேலே எங்களுக்கு என்னென்னு தெரியல. சில நிறைய பேருக்கு பார்க்க தெரியுது அவர் இப்படி போட்டிருக்கலாம்னு தெரியுது. நிறைய பேர்ட்ட மேலே என்ன இருக்குன்றால் இப்படி ரீச் ஆக நடந்துட்டுது, இப்படி அநியாயம் செய்கிறாங்க, தமிழால் இருந்த உடனே தமிழருக்கு இப்படி அனுமதி இல்லையா அப்படின்னு போகுது. அது அவற்றை நிறுவனம் அவர் எத்தனை இதுகளை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார்.
அது அவர் தமிழராக இருந்தாலும் அது ஒரு தொழில்.
அது அவர் தனக்காண்டி வச்சுக்கிற ஒரு தொழிலாக இருக்கும்.
தொழிலண்டு வரைக்க நானாக இருந்தாலும் என் தொழிலண்டு வரைக்க நான் எனக்கு பின்னால் இருக்குன்னா பார்க்க மாட்டேன்.
ம்
இப்போ நான் இது இந்த இடத்துல நான் கரணம் பார்க்க மாட்டேன். நான் எந்த வருவாய் எது எனக்கு வருதோ அதை தான் நான் பார்ப்பேன். அப்போ அவர் அங்கே அந்த தொழிலை செய்தால் தான் அந்த 500 பேர் தண்ட ஒர்க்கர்ஸ், அதாவது அந்த ஊழியருக்கு சாப்பாடு கொடுக்கலாம்ன்ற ஒரு கதை சொன்னவர். அவைகளுக்கு EPF காட்டுற அது வந்து நீங்கள் இன்னொரு விஷயத்தை நான் இதில் சொல்லணும். இப்போ 500 பேரை நீங்கள் வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அதுக்குரிய வருமானம் வர்றதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க.
எடுக்கிறீங்க.
அப்போ நீங்கள் வந்து இந்த டூரிசம் மட்டும் செய்யலை தானே, அங்கே 500 பேர் வந்து டூரிசம் மட்டும் இல்லையே, அங்கே விவசாயத்துக்கு நிற்கணும், மற்றது அங்கே அந்த பண்ணை சம்மந்தமாக தான் எல்லா வேலைக்கும் நிற்கணும்.
ம். எல்லாமே வச்சுக்கணும்.
அப்போ அதுக்குரிய லாபம் வர்றதுல நீங்களே சொல்கிறீங்க. இங்கே பாருங்க, இந்த முறை எவ்வளவு கொச்சி மிளகாய் அப்படிங்கிருக்கிறேன், எவ்வளவு தக்காளி பழம் எடுத்திருக்கோம், எவ்வளவு மாதுளம்பழம் எடுத்திருக்கோம், எவ்வளவு கொய்யா பழம் எடுத்திருக்கோம்னு சொல்கிறீங்க.
இறைச்சிகளும் விற்பனை ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ,
இறைச்சிகள் விற்பனை ஆகுது. அப்படி நிறைய பிஸ்னஸ் இருக்குது. அதுக்கு அது அந்த பண்ணைக்குள்ளேயே வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்குன்னு தான் சொல்லலாம்.
அப்போ
மற்ற மக்கள் நிறைய பேர் வரையினம், ஃபோட்டோ ஷூட்டுக்கு வரையினம். ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் நிறைய கட்டணங்கள் அறோட தான் விரும்பி. ஏன்னா நிறைய பேர் அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு விரும்பி போகிறவ. எனக்கு இப்போ அந்த ஃபோட்டோ ஷூட் தான் ஒரு ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது.
ரன்னிங்காக போய் கொண்டிருக்குது.
ஏன்னா அங்கே
உண்மையிலேயே அந்த வகையில் சில விஷயங்களை பாராட்ட வேணும். என்ன சில சில முதல் எனக்கு தெரிஞ்ச ஆக காலத்தில் பூங்கனி சோளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பூங்கனி சோளம்
ஆரம்பத்தில் அதுதான் சுப்பிரமணியம் பூங்கா, பழைய பூங்கா, பூங்கனிச்சோலை, அதுகள் தான் அந்த நாங்கள் எடுக்கிறது.
அந்த ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கெல்லாம் கல்யாணம் விடனா ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கு அங்கே சாமந்தி விடலைன்னா அப்படி கொண்டு போய் எடுப்பினோம். அப்போ அந்த இருபது தாளில் வந்திருந்தது, அதை நானும் பார்த்தேன். நான் அப்படி இப்போ அந்த ரீச்சா ஒரு பிரபல்யமானது.
இப்போ வந்து எல்லாருமே வெட்டிங் ஷூட்டுகளுக்கு கூட அங்கே தான் தேடி போயிடும்.
மற்ற கணக்க பேர்
மற்ற வெளிநாட்டில் வந்தாலும் முதல்ல வைக்கணும் தம்பி ரீச்சா எங்கே இருக்குன்னு அங்கே போகணும். அந்த ஒரு அடையாளமாக மாறுது. அவர் சொல்றதும் அது ஒரு அடையாளமாக மாறிக்கொண்டு வருது. ஒரு இடத்தை தமிழர் வந்து உருவாக்கி அவர் வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் வைக்கிறார். அப்படி காசு இதன்னவர், இப்படி காசுன்னவர், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உண்மையிலே வந்து சொல்கிறாங்களுக்கும் தெரியாது.
அது வந்து ஆதாரத்தோட சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். சில பல உண்மையாகவும் இருக்கலாம்,
இது வந்து நான் இப்போ நான் இவரை பிடிக்கலைன்னா நானும் சொல்லியிருப்பேன். அது உண்மையோ பொய்யோ தெரியாது. அதையும் திருப்பி சொல்லிக்கொள்ள, உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாவும் இருக்கலாம்.
ஆதாரம் இல்லாம.
ஆதாரம் ஒன்று தேவை. அவர் என்ன காசுல அவற்ற காசுல அவர் செய்கிறார். அவர் இதாண்டி ஒரு பிஸ்னஸ் ஒன்று ரன் பண்ணி கொண்டிருக்கிறார். அது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ந்து கொண்டு வருது. அதால் அடையாளமாக மாறுது. அது அடையாளமாக மாறுறதால அது மக்களுக்குரிய சொத்து தான். மக்கள் தான் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணணும் இல்லை இல்லை.
ஓ, அது மக்கள்ட சொத்து இல்லை, அது வந்து தனியார் அவற்ற பேர்ல இருக்கிற ஒரு சொத்து. அது மக்கள் இயக்கச்சி மக்கள்ன்ற பேர்ல இருந்தா பிரச்சனை இல்லை. அது இயக்கச்சி இல்லை, அவற்ற பேர்ல தனி பேர்ல ரீச்சான்னு பேர் வர்றதுக்கான அவற்ற மகள்லையும் மகன் பேரையும் சேர்த்து தான் அந்த ரீச்சான பேர் வந்தது.
ம்
அப்போ அதை வச்சு தான் செய்கிறேன். அப்போ அது வந்து மக்கள்ட சொத்து இல்லை, அவருக்கு பிறகு அவற்ற மகன்ட பேர்ல போகும். அது
ம் அப்போ அதை வந்து அவர் ரன் பண்ணி கொண்டு நல்லபடியாக ரன் ஆகி கொண்டிருக்குது. நிறைய பேர் போயினோம். மற்ற இன்னொரு விஷயம், இப்போ வந்து அங்கே உணவு திருவிழா நடந்திருந்தது. அதுலேயும் கட்டணம் கூடான்னு சொல்லியிருந்தவ. அதை பற்றின விவரங்கள் எனக்கு தெரியல. நான் வந்து அவ்வளோ இதுக்கு வந்து ஒரு ஆள் சாப்பிட இயலுமான்ற கேள்விகளும் வந்து இருந்திருந்தது. அது வந்து ஒரு ரெண்டாம் கட்டம் கட்டாயம் வந்து அந்த அவ்வளோ காசு கொடுத்து கட்டாயம் போக வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் ஒரு போகிறீங்க, இதை டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து அந்த ஒரு காசு கொடுக்குறது சில பேருக்கு நியாயமாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து நியாயம் இல்லாத இருக்கலாம். அது வந்து நீங்களே சொல்லிக்கொள்ளுங்க என்ன மாதிரி என்ன அந்த இதை பற்றி நான் நிறைய சொல்ல விரும்பல. எனக்கு அவ்வளவு தெரியல அது என்னமே நடக்கும். ஏன்னா நான் இது வரைக்கும் அதுக்கு ஒரு காலம் போனதில்லை. அப்படி உணவு திருவிழாவுக்கும் போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. அப்படி அதால் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன மாதிரி?
நானும் ஒரு நாளும் போகிற உணவு திருவிழா. நான் வேற ஒரு இடங்களுக்கு உணவு திருவிழான்னு சொல்லி இந்த ஊர்கூடி இல்லை, அப்படி இல்லை, இந்த ஊர்கூடி திருவிழான்னு சொல்லி அந்த ஊர் கூட்டி தர்மபுரத்துலாம் செய்கிறவர்கள் அங்கெல்லாம் போயிருக்கிறேன்.
சும்மா எக்ஸிபிஷன், உள்ளூர் எக்ஸிபிஷன்களை பார்த்துருக்குறேன். ம்
அவர் தாயின் நினைவாக வந்து செய்கிறவையல் எல்லா வகையான சாப்பாடுகளும் அங்கே இருக்கும். நல்லா இருக்கும். அது ஒரு ஊர் தண்டை நினைவா செய்து கொண்டு
நிறைய கேம்பஸில் நடக்கிற உணவு திருவிழா அதுகளெல்லாம் சும்மா நார்மலாக நடந்து கொள்றது. அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய கட்டணம்
அவர் அந்த இடத்துல சொல்லியிருந்த உணவு திருவிழாவை பற்றி கதை கேட்க அதையும் சொல்லணும். அவர் அந்த ஒவ்வொரு இடத்துல இப்போ நெடுந்தீவில் எது ஃபேமஸ், அது மாதிரி திருவண்ணாமலை எது ஃபேமஸ், அது மட்டக்களப்பில் ஃபேமஸ், அது துபாயிலேருந்து கொண்டு வந்திருந்தவர்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
நிறைய விதமான அந்த ஒடியல் கூழுகள் செய்ய அந்த பாரம்பரிய உணவுகள்லாம் நிறைய வச்சிருந்தாரு. அதில் செலவுகள் என்ன மாதிரி ஆகுமென்று அது சம்பந்தமான ஆட்களுக்கு தான் தெரியும். மற்ற இன்னொரு விஷயம், இதில் வந்து ரெண்டு விதமான கருத்து பரவுது. ஒன்று வந்து நல்ல கருத்தும் பரவுது, தவறான பரவுது. என்னென்னா இதில் வந்து இப்போ கூடுதலாக வந்து நெகட்டிவாக வந்து இது ரீச் ஆகிறதுக்கு என்ன ரீசன் என்றால், எல்லாருக்குமே வந்து ஒரு ஆள் அந்த ஒரு வீடியோக்களே சொல்லிடுவேன், ஒரு ஆள் வளர்ந்து வர்றேன்னா வயிற்றுக்கு ஒரு உணர்வு தோணும், அது எரியிற மாதிரி தோணும். அதான் அந்த வயிற்றுச்சல்னு சொல்லுவேன். உன் என்ன இவ்வளவு நல்லா வந்துட்டான், உன் என்ன இப்படி செய்கிறான், ரீச்சா இப்படி வளர்ந்துட்டுது அப்படியும் இருக்கலாம். அப்படி நிறைய விடங்களை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் அப்படி நடந்து கொண்டிருக்கும். அந்த ஒரு நிகழ்வும் இருக்கலாமா, இப்படி வந்துட்டான். எல்லாருக்கும் வந்து அந்த பாசிட்டிவ் கமெண்ட் எழுதுறேன் பார்க்க நெகட்டிவாக கமெண்ட் எழுதுற வந்து சந்தோஷமா இருக்கும்.
உண்மையிலேயே பார்த்தா ஒருத்தர் வீடியோவில் பார்த்தா ஒரு 80% கமெண்ட் எதிராக இருக்குது, இன்னொருத்தரை பார்த்தா 80% ஆதரவாக இருக்குது. ஆனால் இது என்ன நடக்குதுன்னு உண்மையில தெரியல, உண்மையான ரீசன் என்னன்னு தெரியல. சில அவர் தப்பான ஒரு ஆளாகவும் இருக்கலாம், சில சரியான ஆளாகவும் இருக்கலாம். இப்போ அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இதில் நாங்கள் இப்போ பார்க்க அந்த தேப்பன் செய்த சரியோ இவர் செய்த சரியோன்னு பார்க்க என்ன முடிவு எடுப்பீங்கன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-50% தேப்பன் வந்து சரி கொண்டு போகிறோம்னு கேட்டது ஓகே. ஆனால் அவர் வந்து அந்த குப்பை தொட்டியில் போட்டு போராடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றும்படி இதில் அவர் வந்து இப்போ அதில் வந்து ரீச்சால பிள்ளை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய இடங்கள் அப்படி இருக்குது, நாங்கள் சாப்பாடு உள்ளே கொண்டு வராது இருக்குது. மற்ற வந்து இப்போ நான் மற்றது 50% என்ன சொல்கிறேன்டா, இப்போ அவர் சில உள்ள விலை கூடான்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அதில் ஒரு வசனம் வாய்க்கிறார், 2 மடங்கு காசு தரேன் அதில் சொல்கிறதால அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல. அது
அப்போ இந்த விஷயத்தில் வச்சு பார்த்தா நாங்கள் அவருக்கு எதிராக தான் நிற்கணும், இப்போ இந்த விஷயத்துலன்னு பார்த்தா அவருக்கு இப்போ எதிராக நிற்கிறோம்.
எதிராக தான் நிற்கணும்.
ஆனால் சில விஷயத்தில் பார்த்தா ரீச்சால எல்லாம் நேற்றுலாம் காணொலி பார்த்துருந்தேன், இந்த ரீச்சால எல்லாம் சோடா பத்தில் 1000 ரூபா விற்கிறோம்ண்டு 1000 விற்கிறோம் இன்னொன்று என்ன தெரியாது. என்ன நான் கிட்டத்தட்ட இப்போ நான் போய் 3 வருஷம் வரும் அங்கே ரீச்சாக்கு ஒருக்கா போயிருந்தா 3 வருஷம் வரும். அதுக்கப்புறம் நான் போயிடல. அதுக்கப்புறம் இப்போ போய்த்தான் உள்ளே போய் என்ன விலை போகுது எது போகுதுன்னு சொல்லி வீடியோ எடுத்து போகிறோன்னா போடலாம். இனி போட்டு அதை கேவலப்படுத்துறதோ அதை கேவலப்படுத்தி நடக்க போகிறோன்ற இல்லை.
நிறைய இன்னொன்று வந்து இப்போ இது வந்து ஒருத்தருக்குமே கட்டாயப்படுத்தப்படாத உண்டு. உணவு திருவிழா செய்கிறேன் நீங்கள் எல்லாரும் பிறந்து தான் ஆகணும்னு ஒருத்தரும்
நீங்கள் ரீச்சாக வாங்கணும் அவரும் கட்டாயப்படுத்தல, வராதவங்கன்னு சொல்லியும் அவர் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு விரும்பினா வாங்கோ, வந்து என்ஜாய் பண்ணுங்க போங்க, நான் செய்கிறேன்னு சொல்கிறேன். அவர் எவ்வளோ கோடிக்கணக்கில் கோடி பணம் வச்சிருக்கலாம், அவர் இப்படி ஒன்று செய்கிறேன் உங்களை விரும்பினா. ஆனால் சில பேர் இருப்பினம் இப்போ என்னென்ன சொல்கிறது, சாப்பாடுகள் சாப்பிட்ற இருப்பினம் இப்போ ஒரு காலப்பகுதியில் நாங்கள் செய்து தர்ற இப்போ டேஸ்ட்டாக செய்து தர்றதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருப்பினம். அப்போ அந்த சுச்சுவேஷனில் இப்படி போனால் அங்கே சாப்பிடலாம் ரெண்டு சொல்லியும் போகிறதுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட இந்த உணவு வந்து நஞ்சாக மாறிக்கொண்டிருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த பாஸ்போர்ட்டுன்னு சொல்லி அதுக்குள்ள எண்ணெய், அது 2 நாள் 3 நாள் எண்ணெய் அப்படி இப்படி என்று வரையக்க சில பேர் போனால் அந்த இடத்துல இப்போ நாங்களெல்லாம் சில விஷயங்களை பார்த்தா உடனே போட்டு போய் தருகிற இந்த அந்த பருத்துற உடக்கிற அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உடனே போட்டு உடனே தருவினோம்.
ம் அது நல்லா இதாக
அப்படி அந்த உடனே எடுத்து அந்த இடத்துல சாப்பிட ஒரு சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு.
இந்த அப்ப கடையில எல்லாம் இருக்கும், அதெல்லாம் அந்த உடனே சாப்பிட அந்த வடக்கடைகள் அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ
அதே மாதிரி இப்போ நாங்கள் சொல்கிறோம் விலைகளை பற்றி கேட்கிறோம். யாழ்ப்பாணத்தில் சில பிரபல உணவகங்கள் இருக்குது, அதில் எல்லாம் விலைகளாக இருக்குது. அதை பற்றி பெருசாக ஒருத்தரும் கதைக்கிறது இல்லை. சில நேரம் இங்கே ஒரு பில்லுகள் யாரும் ஃபோட்டோ போட்டால் கதைப்பினா அதுக்கு பிறகு கதைக்கிறீல்ல.
ஓ
நிறைய இடங்கள்ல நிறைய ரூல்ஸ்கள் இருக்குது. நல்ல ஒரு அடியில் நாங்கள் அதான் போய் எடுத்துக்கொண்டு வரணும். அது கொஞ்சம் கலங்க கதைச்சினோம் பிறகு விட்டுனோம். மற்ற இப்போ செக்யூரிட்டி லெவலில் சொல்லினோம். இப்போ வந்து இப்போ சில பேர் என்ன கதைக்கணும்னா அந்த மாறி மாறி கதைக்கிறது. முதல்ல வந்து இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் செக்யூரிட்டியோட பிரச்சனை பட்டால் செக்யூரிட்டி தீமை ரெண்டு கதைப்பினா, இங்கே வந்து செக்யூரிட்டியோட பிரச்சனைப்பட்டா இங்கே சொல்லினோம் அவன் சம்பளத்துக்கு தானே வேலை செய்கிறாண்டு.
ஓ செக்யூரிட்டி. ஆனால் அதான் சம்பளத்தில் வேலை செய்கிற செக்யூரிட்டி.
ரெண்டு பேரும் சம்பளத்துக்கு தான் வேலை செய்யணும்.
அதான் அதான் இப்போ என்ன பிரச்சனைடா, ஓனர் சொல்கிறது தானே அவன் செய்ய போயினான்.
அதுதான் கேம்பஸில் வந்து அங்கே மேலிடத்துல உத்தரவு சோர்ஸோட விடக்கூடாது.
இப்போ இந்த இடத்துல நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த கேமராமேனு நான் சொல்கிறேன், இந்த இதை கட் பண்ணிட்டேக்க கேமராமேனை கட் பண்ணி தான் ஆகணும்.
கட் பண்ண
ஏன்னா அவர் இப்போ நான் சொல்கிறதை தான் கேட்கணும். அவன் அந்த இடத்துல முதலாளி சொல்கிறத தான் அந்த செக்யூரிட்டியும் கேட்கும். அவன் என்ன பஸ் சொல்கிறத அந்த செக்யூரிட்டி கேட்க வேணும்.
ஏன்னா மக்கள் வந்து மாறி சில பேர் வந்து மாறி மாறி கதைப்பினா ஒரு ஒரு சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பினா. கேம்பஸ்லையும் செக்யூரிட்டியில் பிழை இருக்காது. ஏனென்றால் அதில் வந்து இப்போ செக்யூரிட்டி கையெல்லாம் வைக்கல, அது வேலை பிழை தான். இப்போ உள்ள விடக்கூடாது மேலிடத்துல சொன்னால் உள்ள விடத்தான் கூடாது. இந்த உடுப்போட உள்ள விடாதுன்னு கேம்பஸில் ஓடர் விடக்கூடாது. அதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தோம்னால் இங்கே வந்து சாப்பாட்டோட உள்ள விடாதுன்னு மேலிடத்தில் ஓடர். அப்போ நீங்கள் மேலிடத்தோட தான் கதைக்கணும் முடியாது. செக்யூரிட்டி மேலே போட்டு அவைய வீடியோ எடுத்து அவையோட சண்டை பிடிச்சி ஐயோ ஐயோண்டு அவங்களோட தண்டி ஒன்றையும் பிரயோசனம் இல்லை.
ஓ ஒன்றும் பெற போகிறது இல்லை.
அதே மாதிரி இப்போ சில இடங்களில் வந்து செக்யூரிட்டி மேலே அடிக்கணும், அது வந்து தப்பு. அது உண்மையிலே வந்து அதுக்கு நாங்கள் செக்யூரிட்டி சப்போர்ட் பண்ணல.
ஓ
அது வந்து உண்மையிலே செக்யூரிட்டி தான் பிளான். அவைக்கு வந்து அடிக்க சொல்லி ஒருத்தர் ஓடர் கொடுக்கல. அவ வந்து போலீஸாருக்கே அடிக்க சொல்லி ஓடர் ஒருத்தரும் கொடுக்க மாட்டேன் நீதிமன்றத்தில் இல்லை.
ஓ பெத்த தாயே இப்போ இருக்கிற சட்டத்தின்படி பெற்ற தாய் தகப்பனே பிள்ளைக்கு அடிக்கக்கூடாதான்.
நானே படிப்பிக்கிறேன், பிள்ளைக்கு அடிக்கக்கூடாது. அடித்தா வந்து கேஸ் போடலாம், ஏன்னா ஒரு மேலெல்லாம் கேஸ் போடலாம். அப்போ வந்து அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை. அது வந்து உண்மையிலேயே செக்யூரிட்டி தப்பா அதில் நடவடிக்கை எடுக்கணும். அப்படியான இதுகள் இருக்குது. மற்ற ஏசுறது வந்து ஏசக்கூடாது, அதுவும் ஏச சொல்லி சொல்லல. ஏசினா மற்ற அடித்தா அதுகள் தப்பு. மற்றும்படி இவ சொல்கிற ரூல்ஸை கடைப்பிடிக்கிறது செக்யூரிட்டியில் பிள்ளை இல்லை.
ஓ அப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த விஷயத்தை இன்னொன்று சொல்கிறேன். இப்போ கட்டன் பதில் அந்த பக்கத்தில் நடந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பஸ்ஸில் ஒரு ஆள் நித்திர ஒன்று மாறி ஏறி போய் இரவு போய் அவரை வீடியோ எடுத்து போட்டு அவர் சூசைட் பண்ணி செத்ததில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஓ அது
அதாவது திருடன் இல்லை மாறி இப்போ இரவு சிலவளை இப்போ பஸ்ஸில் மாறி போய் தங்குறதுக்கு இடம் இல்லை, அதில் போய் கூப்பிட்டு இது எந்த இடம்னு கேட்கறது.
இரவு நேரம் நித்திர. அப்போ அவர் உண்மையில வந்து அவருக்கு அவர்கிட்ட மனநிலை என்ன இருக்கும், ஏன் என்ன இப்படி தான் அவருக்கு சொல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கல.
ஓ இப்போ
அந்த நிறைய இதுகள் இருக்கும்.
இப்போ போலீஸ்காரரே அவர் போலீஸ் பணியெல்லாம் விட்டுட்டீங்கன்னா போகணும்.
ம்
ஆனால் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு உயிர் போயிட்டு அநியாய ஒரு உயிர்.
ம்
அப்போ அப்படி சில விஷயங்களை நாங்கள் வந்து முட்டாள்தனமாக செய்கிறதால எவ்வளவோ பாதிப்பு இருக்குது.
இப்போ நாங்கள் செக்யூரிட்டியை போட்டு ஏசுறோம். இப்போ அந்த இடத்துல அவரில் பிழை இருந்தால் ஓகே சரி ஏசுற. இப்போ அவர் அடிச்சுட்டார், அவர் ஏசிட்டார், ஏசுறதுல நியாயம் இருக்கும். இப்போ வந்து உள்ளே போயில அவர் விடையில உணர் விட நான் சொன்ன அவர் ஏசிக்க அவருக்கு ஒரு மேனவன் வச்சல் கொண்டு வரும், நிறைய பிரச்சனை வரும். அதே மாதிரி தான் இப்போ யாரை ஏசுகிறோமோ யாரை இதனாலும் வந்து ஒரு கட்டாயமாய்க்கு ஒரு மேனவளை செய்ய எங்களை தேவையில்லாமல் தாண்டி நம்ம இருக்கும். இதில் வந்து நான் சொல்லப்போனால் இப்போ கடைசியாக நாங்கள் சொல்லப்போனால் இதில் வந்து பெரும்பாலும்
இப்போ இரண்டு பக்கத்துலையும் பிழை இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
பெரும்பாலும் ரெண்டு பக்கத்துலேயும் சில சில தவறுகள் திருத்திக் கொள்ள வேண்டும்.
இப்போ அங்கே நடந்ததுக்கு பிறகு ரீச்சா ஓனர் அந்த வீடியோ போட்டது பிள்ளைன்னு தான் சொல்லலாம்.
இப்போ இதில் வந்து சாப்பாடு கொன்றவனான்னு சொன்ன உள்ள விடவனான்னு சொன்னது பிள்ளைகளை சொல்றதுக்கு சான்ஸே இருக்காது. ஏன்னா அவன் பிஸ்னஸ், அவன் மற்ற அவன் இடத்த வந்து ஒரு தூய்மையாக போகணும்.
ஏன் அவன் பிஸ்னஸோ
ஏன்னா எங்கே ஆக்களும் தெரியும் தானே, குப்பைகள் எனக்கு வந்து கல்லுண்டா ரோட்டெல்லாம் போய் பார்த்தா தெரியும், குப்பைகள் வந்து போட்டு அப்படியே போட்டு. இப்போ நானாக இருந்தாலும் ஒரு டொய் பேப்பர் சாப்பிட்டா சாப்பிட்டு தூக்கி கீழே போட்டு தான் போவேன். கொண்டு குப்பை தொட்டிக்க போடுறோம்னா டப்புன்னு வராது. ஏன்னா அது எங்களுக்கு வந்து ஒரு பழகிட்டுது. அதே மாதிரி தான் அவரும் யோசிப்பார், 150 ஏக்கரும் கூட்டி துடைக்கிறேன்டா யோசிச்சு பாருங்க, அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும்.
இல்லை, அப்போ அதுக்குத்தான் சம்பளத்துக்கு அவர் வந்து ஆட்களை வச்சிருக்கிறார்.
ஆக்களை வச்சுக்கிறார். என்றாலும் அவர் கொஞ்சம் அதை.
ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்துலையும் சின்ன பிள்ளைகள் வரைக்கும் சிலதுகளை வந்து ஒன்றும் செய்யலாது.
ஆனால் எனக்கு இன்னொரு தோணுனது என்னென்னா, இப்போ வந்து இவர் இப்போ இதாக சொல்கிறேன், இப்போ குப்பையால் போட்டு இன்னொரு காரணத்தை வைக்கிறார். இப்போ வந்து கடையில் வாங்குற சாப்பாடு வாங்கிட்டு அதுன்ற பேப்பர்கள் அதுவும் ஒரு கேள்வி.
அதங்க போடுறது. அப்போ அதான், அப்போ அதையும் பார்க்கத்தானே வேணும். அவ என்ன கடையில் அப்போ சொப்பினை நீக்கி போட்டு அப்படியே சும்மா கையில் கொடுக்க போயிடணும்.
பிஸ்கெட்டை பிச்சு.
பிஸ்கெட்டை பிச்சு போட்டு பிஸ்கெட்டை மட்டும்
ஆனால் அந்த சில இடங்கள் நடக்கிற இல்லை. எங்கேண்டா எனக்கு இது ஞாபகம் இருக்குங்க, எல்லாம் பிச்சு போட்டு தான் கொடுப்பேன். அவங்க ஏன்டா வேர்ல்டு எண்டுக்கு போயிருக்கிறீங்களே, நான் ஒருக்கா போயிருக்கிறேன்.
இல்லை நான்
ட்ரிப்புக்கு போனால் தண்ணி போத்துல எல்லாம் ஏதோ டொய் பேப்பர்லாம் கொண்டு போனாங்க. கொண்டு டொவி கொண்டு வைக்க உரிச்சு போட்டு டொவி ஒன்றில் சாப்பிட்டு போங்க அப்படிலாம் சொல்லியிருக்கணும். ஏன்னா அங்கே வந்து பெரிய காடு இல்லை.
அது நல்ல இல்லை இல்லை அது உண்மையிலேயே சில விஷயத்தை நாங்கள் சொல்லணும். நானும் புலவரணும் தானே உள்ள புல. ஆனால் அந்த இடத்துல பார்த்தா சில இடத்துல எங்களுக்கும் கோபம் வரும். இந்த யாழ்ப்பாணம் எங்கண்ட அடையாளமே எங்கள்ட யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட். அந்த யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க, எவ்வளோ வெத்தில துப்பல்கள் எவ்வளோ இருக்கும். இப்போ அந்த இடத்துல பார்க்க இப்போ மழை காலம் தொடங்கிட்டு அந்த வெத்தில துப்பலம் வந்து ஒரு இடத்த நிற்க போகுது. அப்போ நிற்க அதில் போல ஒரு சின்ன பிள்ளைங்க காலில் பட்டு அந்த சின்ன பிள்ளைக்கு எவ்வளோ கிருமி தொற்று வரும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
அதுதான்
அப்போ அப்படி சில விஷயங்களுக்கு. ஆனால் இப்போ உள்ள குப்பை போடினம்ன்றதால உள்ள சாப்பாடு விடையிலன்றது தவறானது.
தவறான கருத்து. அது உண்மையில ஏன்னா இப்போ நான் கேட்குற கேள்வியாக தான் நடத்துது.
அதை வந்து அதுக்கு நான் எதிர். அதுக்கு அவர் பதில் சொன்னது எதிர்.
என்ன வந்து கடையில் அவன் கடையில் வாங்க போயின பொருள் அந்த குப்பை இங்கே கட்டாயமாக குப்பை தொட்டிக்கு தான் போடினமா.
அங்கதான் குப்பை இதே மாதிரி தான் இதையும் இந்த குப்பை தொட்டிக்கு போடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஃபைன்.
ம்
இப்போ சிசிடிவி கேமரா அங்கே உள்ள இடத்துல இருக்குது. அவன் சிசிடிவி கேமரா பார்த்து அவரை பிடிச்சி இது இந்த இது போட்டதுக்கு 500 ரூபா ஃபைன், சிம்பிள். அப்போ அதே அதை முன் போர்டில் போட்டால் உள்ளே போகிற பொழுத்தினுக்கு இவ்வளோ ஃபைன் ரெண்டா அவன் அப்போ அவன் நீட்டாக தான் வச்சிருப்பினான்.
மற்ற வந்து
இப்போ இங்கேயும் பொதுவாக இந்த ரோட்டுகளில் இப்போ குப்பை போடைக்க குப்பை போடுறால பிடிச்சி அந்த மிருக கழிவெல்லாம் இவ்வளோ ஒன்றா வந்துருக்க போட்டிக்கணும்.
ம்
அவள் அதை வந்து பின்பக்கத்தால் இப்போ வீடியோ எடுத்து ஆதாரங்களோட கொண்டு போய் இப்போ பிடிச்சி இவ்வளோ ஃபைனுன்னு சொன்னால் அதில் குப்பை வராது. அதே மாதிரி தான் இங்கேயும். இது வந்து ஒரு 150 ஏக்கர் மற்ற எந்த நேரமும் ஆக்கள் போயிடாது. ஒரு டைமுக்கு தான் போகலாம்.
ம் பின்ன
காலம் 8 மணிலேருந்து, சாரி காலம் 6 மணிலேருந்து ஆக்கும். ட்ரெயின் வழியாக தெரியல, 6 மணி டு 6 மணி இல்லை 6 மணி டு 10 மணி என்றா அந்த 10 மணி டைமுக்குள்ளே கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும்.
அப்படிதான் நினைக்கிறேன். கட்டுப்படுத்தும். மற்ற வந்து இப்போ குப்பை தொட்டியில் அடிக்க அதிக அளவில் வச்சு அறிவித்தலாம் கட்டாயம் குப்பையை போடும் கொண்டு. இப்போ இதில் வந்து உண்மையிலேயே உள்ள சாப்பாடு விடாத நோக்கம் குப்பை சேரும்ன்றது கடைசி வரைக்கும் இருக்க சான்ஸ் இல்லை.
அது அது அதை வந்து நான் சொல்ல மாட்டேன். அது வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸ். அது அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். அது பிஸ்னஸ்.
உண்மையில அது பிஸ்னஸ்ன்றதுலேயே நாங்கள் அதில் வந்து அதில் தவறு சொல்லலாம்.
அது பிஸ்னஸ் தான்.
என்ன அவர்கிட்ட சொந்த நிறுவனம்
ஏண்டா அது அவன் ஏன்னா அங்கே இருக்க 500 பேருக்கும் அவர் சம்பளம் கொடுக்கணும்ட்டு அங்கே இருக்க பொருட்கள் விற்றா தானே சம்பளம்.
மேரக்கறியல் தோட்டம் செய்து விற்கணும், இல்லாட்டி வந்து கடையில் இருக்கிற பொருட்கள் விற்கணும்.
இல்லை தோட்டத்தை நாங்கள் இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாதானே. ஏன்னா தோட்டம்
தானே செய்யணும்.
ஓ அதான் தோட்டம்ன்றதை தோட்டத்தில் வேலை செய்கிற ஆட்கள் அது தோட்ட பழங்களை விற்று ரெண்டுத்துல தோட்டம் செய்யணும்.
ம் அதுக்கு
லாபம் வராமல் தோட்டத்தை செய்து நட்டத்தில் செய்யலாதானே வேறன்றது.
அவர் உண்மையிலே வந்து அதில் வந்து அவர் எல்லாமே விற்கிற ஒரு நோக்கம் தான். டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, என்ன உற்பத்தியாக இருந்தாலும் சரி, விற்கிற நோக்கத்துல அவர் செய்கிறார்.
ஓ
அப்போ வந்து அவர் கட்டாயம் உள்ள வேற விட இல்லை.
இப்போ நாங்களெல்லாம் டூர் போன காலத்தில், நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் டூர் போய்க்கெல்லாம் அம்மா எல்லாம் உங்களுக்கு சாப்பாடு பிடிக்க சாப்பாடு வச்சு தருவா.
அது ம் ம்
ஏனண்டா இப்போ அப்பா உழைக்கிற ஆசை 3 பிள்ளைகள் படிக்க அந்த 3 பிள்ளைகளுக்கு வந்து காணாதானே. இப்போ வீட்டில் சாப்பிட்றது என்ன, இப்போ இந்த படிப்பு செலவு என்ன, அவ்வளோதையும் காணாது. அப்போ வீட்டில் அம்மா செய்கிற ரொட்டி செய்து தருவா, சில வேளையில் முதல் நாளே அதை பொரிச்சு கிரிச்சு வச்சு அதிலோட தருவா, ஏண்டா பின்னே சாப்பிட்றது. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ பாருங்க, இப்போ எல்லா இடமும் வந்து வசதியான ஊரண்டு இல்லை. இப்போ எல்லா ஊரும் இப்போ எல்லார்ட்டையும் காசு இருக்கணும் இல்லை தானே.
ம்
இப்போ பள்ளிக்கோ பிள்ளைகள்லாம் அவங்க டூர் போடுறது. இப்போ இந்த பள்ளிக்கோ பிள்ளைகள் எல்லாம் வந்து சாப்பாடு கொண்டு போய் அதையெல்லாம் என்ன தடுக்க முடியும்?
அது ஒரு சிக்கல் இருக்குது.
அப்போ சில விஷயங்கள் நாங்களும் யோசிச்சு பார்க்கணும்.
ஓ உண்மையிலே வந்து இப்போ பள்ளிக்க பிள்ளைகள் ட்ரிப்பு அங்கே ரீச் ஆக போனுச்சுன்னா வந்து அவ சாப்பாடு கொண்டு போயிடலாம். அப்போ உள்ளே வாங்கணும். அப்போ அநேகமாக
இந்த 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 ரூல்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உள்ள சாப்பாடாவிலும் கொண்டு போயிடாது.
கொண்டு போயிடலாம். அது அப்போ உள்ளே போகிற பள்ளிக்க பிள்ளைகளுக்கு வந்து வீட்டு
அதுக்கு தான் ரூம் வச்சிருக்கோம்னு சொல்லப்படுதா, நீங்கள் முன்னுக்கு இருந்து சாப்பிட்டு போகலாம் உள்ள.
சாப்பிட்டு போகலாம். அப்படின்னா என்ன செய்யணும்னா பஸ்ஸுக்கு கொண்டு போய் சாப்பாடை வச்சுட்டு
அப்போ தண்ணி அந்த பெரிய ஒரு ஏக்கர் வெயில் கூட, ஓ தண்ணி பத்திரம் கொண்டு போகக்கூடாது.
தண்ணி பதிலாம் கொண்டு போகக்கூடாது என்ன? உள்ள என்ன மாதிரி டேங்குகள் இருக்கோ தெரியாது, இருக்கு.
டேங்க் வசதியெல்லாம் இருக்கா.
அப்போ அது பிரச்சனை இல்லை, குடிக்கலாம்.
அப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி இருக்க சிலருக்கு வந்து ஃபில்டர் தண்ணி தான் குடிக்க வேண்டியும் இருக்கும்.
இல்லாட்டி ஸ்கூல் பிள்ளைகள் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொண்டு போகணும்.
ஓ ஆனால் அது சாத்தியப்படும்னு தெரியல.
சில விஷயங்கள் நாங்கள் வந்து செய்யும் போது யோசிச்சு செய்ய வேணும்.
ஆனால் இந்த வகையில் ரீச்சா ஒரு அடையாளமாக மாறுறது ஓகே.
அந்த இடத்துல அவரும் வாய் வார்த்தை விட்டது பிள்ளை.
அது ஒரு நல்ல விஷயம் உண்மையிலேயே.
ஓ அது நல்ல விஷயம்.
அப்ப
இப்போ
யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் ரீச்சா போனால் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி
கோவத்துல என்ன கதைக்கிறேன், இவ்வளவு பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறவர் அப்படி கோவப்படுறது.
ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் ஒரு நான் வீடியோ ஃபுல்லாக ட்ரிப்புக்கு நாங்கள் ஒரு வழியில
போகலாம்ன்றது அதை ஏற்றுக்கொள்கிற சந்தோஷம்.
கடைசியில அந்த கொமெண்ட்ஸ்
போகிற மாதிரி
ஆனால் இந்த
போடுறாக்களுக்கு
ரீச்சாக்கு போகலாம். கொஞ்சம் கதைக்கு தான் கொஞ்சம் சூடாகி முட்டாள் அது லூசு அது கொஞ்சம் பாய விட்டுட்டார்
நடந்ததுக்கும் இந்த குப்பை போடுறதால தான் நாங்கள் உள்ள விடையிலன்னு சொன்னதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
இந்த வகையில
அந்த இடத்துல.
அந்த விஷயத்துக்கு எதிராக தான் நிற்கலாம்.
பாஸ்கரன் அன்னைக்கு, அதாவது ரீச்சா ஓனருக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கண்ட பாட்டுல போங்கோ.
ஆனால் மற்றும்படி இப்போ ரீச்சா ஓனருக்கு எதிராக வந்து நீங்கள் அவர் காசு கொள்ளையடிச்சார், அப்படி கொள்ளையடிச்சார், அப்படி வளர்ந்தார், இப்படி வளர்ந்தார்னு சொல்ற ஆதாரமற்ற கருத்து.
இப்ப அவர் டிக்டாக்ல எல்லாம் கமெண்ட் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்காரு. இப்ப அவர் தான் என்ன போய் எல்லாம் கண்ட பாட்டுகள் எழுதி கொண்டிருப்பாங்க.
அது உண்மையில ஆதாரம் இல்லை.
ஆதாரம் இல்லாமல்
ஆனா சில விஷயங்களை
ஆதாரத்தை எடுத்து வச்சுட்டு கதைக்கணும்.
யாரும்
இப்ப இந்த ஆதாரம் கதைக்கலாம், இல்லாட்டி கதைக்கலாம்.
ஒரு 5 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அப்படி போடலாம்.
ஆதாரம் இல்லாமல் யாரையும் பழி போடக்கூடாது. அது முதலாவது.
5 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் உள்ள சாப்பாடு வர இல்லாது.
இப்போ இது சொன்னதான் அந்த பஸ்
அப்படி இல்லாட்டி
ம்
நோக்கம்.
ஒரே இப்ப எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ், சின்ன பச்சை பிள்ளைக்கும் ஒரே ரூல்ஸா வைக்கணும், வைக்கிறாண்டா.
திருடனன்னு சொல்லி அடிச்சு இன்றைக்கு அந்த உயிர் இல்லை, அநியாயம். அப்போ அப்படித்தான் இப்போ இவர் நாளை மன உளைச்சல்ல மார்ஜாதையார்
பிள்ளைக்கு சாப்பாடு ரெடி பண்ணி
ஓ
நடந்துட்டா யோசிச்சு பாருங்க, இப்படி என்ன
பிறந்த குழந்தைக்கு சாப்பாடு ரெடி
இல்ல
இவ்வளவு பெருசு
பண்ணி
அப்படின்னா உண்டா இருக்கும் ரூல்ஸ்.
என்று தாக்கினோம் தாக்கினோம்னு சொல்லி அந்த மன
இல்லாட்டி என்னண்டு
ம்
உளைச்சல் அந்த ரெண்டு பிள்ளை இருக்கு, ரெண்டு பிள்ளை அந்த அவர் மகனோட சேர்ந்து அப்படி வீடியோ போடுற
ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். யோசிச்சு பாருங்க, அதுவும் ஒரு கை குழந்தை, ரெண்டு குழந்தை நீங்க பார்த்தா தெரியும், ரெண்டு சின்ன குழந்தைகள். அப்ப இந்த ரெண்டு சின்ன குழந்தைகளையும் வந்து நாங்கள் அந்த அது
அவரை கொண்டு நடந்து அவரை சுற்றி இப்போ ஒரு 500 பேர் வேலை செய்யணும். 500 பேர்ட்ட குடும்பமும் பாதிக்கப்படும்.
குடும்பம் பாதிக்கப்படும்.
பறிக்க அந்த பிள்ளைங்க மனசு எப்படி இருக்கும்,
அவர்கிட்ட குடும்பத்தோட 500 குடும்பம் சேப்பன் என்ன செய்யணும்டா சாப்பாடு விட்டு கூட்டி கொண்டு போயிருக்கணும்.
சில விஷயங்கள்
கொண்டு அதுவும் உண்டு.
அவ்வளத்தையும் சாப்பிட அந்த சின்ன பிள்ளைகள். இப்ப நானே சாப்பிட மாட்டேன் அவ்வளவும்.
இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிருக்கணும். கொண்டு குப்பை தொட்டிக்க போட விடாது. பிள்ளை
ஆனா அவர் செய்தது என்ன பொறுத்த வரைக்கும் தேப்பம் செய்தது 100க்கு 100% பிள்ளை என்று நான் சொல்லுவேன்.
பிள்ளை தான் குப்பை தொட்டிக்க. சரி, நீ சண்டை பிடிக்கிற வேற கதை, அது உண்டா. இது நீ குப்பை தொட்டிக்க போட விட்டது சரியான பிள்ளை.
ஓ என்ன சாப்பாட்டை
சாப்பாட்டை குப்பை தொட்டிக்க போடாத சின்ன பிள்ளைக்கு இப்ப பழக்கிற யாரும் சொல்லி இந்த
அதுல அந்த அவர்கிட்ட பணத்தை தான் காட்டலாம்னு நான் சொல்லலாம்.
என்ன சாப்பாட்டை கொண்டு குப்பை தொட்டி எத்தனை பேர் சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்.
அந்த பிள்ளை மனம் எப்படி இருக்கும் அந்த நேரத்துல பறிக்க
ம் நீங்க சரியடா அப்பன் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுட்டு வாடா அப்பன், ஆசை ரெண்டு சாப்பிட்றா, மிச்சத்தை வச்சுட்டு வா, நாங்க பேந்து வந்து சாப்பிடுவோம், உள்ளேயும் சாப்பாடு இருக்கடா, வெளியில வந்து சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லியிருந்தா ஓகே, பிள்ளை வந்திருக்கு, இந்த அழவும் மாட்டுது, சரி அப்பான்னு வந்திருக்கு. சரி குழந்தை பிள்ளை கொஞ்சம் தன்பா சொன்னா ஓகேன்னு வந்திருக்கும்.
இந்த வீடியோ நீங்க பார்த்திருந்து இதுல எது சரி எது பிழை என்று சொல்லி முடிஞ்சா நீங்கள் உங்களோட ஆதரவை கொமெண்ட்ல தாங்கோ.
நாங்களும் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இதுல வந்து சில பேருக்கு சில கருத்து உடன்பாடுகள் இருக்கு, சில உடன்பாடுகள் இருக்காது. உங்களோட கொமெண்ட்ல வந்து நீங்கள் தாராளமா சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டோம்.
அடுத்த காணொலியில நாங்க வீடியோ பதிவேற்றோம். ஆனா இந்த வகையில ஒன்றை சொல்லிக்கொள்ளலாம், சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது ரீச்சால. அந்த விலை வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அடிப்படை அப்படின்னா அடிப்படையில அடிப்படை சம்பளம் எடுக்கிற கூலி தொழிலாளி அங்க வர முடியாது. அதை நான் சொல்லிக்கொள்றேன்.
எல்லாருக்கும் உரியதுதான் ரீச்.
ஆனா எங்களுக்கு எல்லாம் இடம் இல்லை, 3000 ரூபாய் சம்பளக்காரருக்குலாம் இடம் இல்லை.
எல்லாருக்கும் உரிய இடம் வந்து சொல்லல, அதை நான்
அப்படித்தான் சொல்லலாம். அந்த வகையில அவர் சொல்ற விஷயத்தையும் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தான் சில விஷயங்கள் என்னாலே இருக்குது. என்னால ரீச் ஆகணும் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. ஏண்டா அவர் சொல்ற 500 பேர் வேலை செய்யணும், 500 பேருக்கு EPF கட்டணும், அப்படி கட்டுற வேண்டாம். அப்படி என்றைக்கு ஆக்களே எடுக்கக்கூடாது. EPF கட்டணும்னு தெரிஞ்சா ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு கொம்பனை செய்ய அதை கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு வேலை. அப்ப அந்த இடத்துல ஒண்ணும் செய்யல, அது அவரோட தொழிலை தான் பார்க்க முடியும். அப்ப 500 பேருக்கு நான் சம்பளம் கொடுக்கணும், EPF கட்டணும்னு சொல்றதெல்லாம் பிள்ளைதானே. அப்ப அது இல்லாமல் தொடங்க முடியாது.
அந்த ஒரு வசதி இருக்கிறால தானே அவர் இதாண்டி அதே ஓகே.
என்ன செய்யறார்.
இப்ப நிறைய பேர் சொல்றதால அவர் கடுப்பா இருப்பார். சில நேரம் உழைக்கிறான் உழைக்கிறான், அவர் நான் எங்க உழைக்கிறேன், நான் இவருக்கு இவ்வளவு கட்டுறேன், இவ்வளவு.
மற்ற இன்னும் ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் நான் ரீச் ஆகாத அதை திருப்பி அந்த முதல்ல போடுறேன்னு சொல்லிக்க அந்த முதல் யாருக்கு வர போகுது? அந்த அந்த ஊர் மக்களை போப்பதா இல்ல தானே, அது அவரு தானே போப்பது, அவற்றை பரம்பரைக்கு தான் அந்த சொத்து போப்பது.
ஒரு உண்மையிலேயே வந்து அது ஒரு சமூக சேவை இல்லை.
ஓ, அது சமூக சேவை இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த இடத்துக்காரங்க வேலை கொடுக்குறன்றதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா சமூக
எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் இப்ப நல்லா வளர்ந்து வந்துட்டு இன்னும் ஒரு 4 2 வருஷம் ஒரு வருஷம் காணும். ஒரு வருஷம் போனா
இப்பவுமே பெரிய பெரிய சாமான்கள் வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணி இருக்கிறார் நினைக்கிறேன்.
அது வந்து பெரிய அளவுல ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாறும். இன்னும் நிறைய காணிகளை சேர்த்து ஒரு பெரிய அளவுல மாத்தலாம். அது ஒரு நாளைக்கு ஒரு 10,000 15,000 பேர் போற மாதிரி, சிங்கள ஆட்கள் சரி வெளிநாட்டு ஆட்கள் சரி நிறைய பேர் போற மாதிரி மாத்திருவார். அது வந்து தெரியும்.
ஓ, அது அதால சந்தோஷம். அவற்றை திறமைக்கு வராது அவர் போற சில மோட்டிவேஷன் வீடியோக்களும் நான் அடிமை.
அந்த அவர் விவசாயம் செய்து போற இந்த ஒரு பணக்காரர் இருந்தவொடனே விவசாயம் அதுக்கு இறங்கி செய்வார். சில பேர் வந்து மண்ணை தொடவே பயப்படுவீங்க.
இங்க இருந்து வந்து பேக் அடிச்சு கொண்டு இந்த அடுத்தவங்கள குறை சொல்றதுலயே கணக்க பேர் இருப்பினோம்.
அப்ப இது வந்து இறங்கி செய்வார். என்ன கத்திரிக்காய் பயிரிடுறாண்டாலும் இறங்கி செய்வார், அதை வெட்டி காட்டுறதாலும் வீடியோ நல்ல நீட்டா செய்வார், கதையும் நல்ல நீட்டா இருக்கும்.
அந்த மாம்பழம் மட்டையெல்லாம் பார்க்கணும். மாம்பழம் பட்டி சாப்பிட்டு வர அன்றைக்கு அந்த உணவு திருவிழான்னு போது அந்த அப்பத்துல சீனி இல்ல சீனியை போடுங்கோ, சீனி பார்த்து வாராக்களுக்கு என்னம்மா என்ன பார்த்து போடுங்க எல்லாம் சொல்லி
நல்லா பார்த்து செய்வார். அது வந்து நிறைய பேருக்கு ஒரு இதாகவும் இருக்கும். என்னென்றால் நாங்கள் முதல் மாதிரி செய்யணும்ன்ற ஒரு இதான என்ன சொல்லலாம், இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். அதுல
ஆனா குப்பை போறதால நாங்க சாப்பாடு உள்ள விடுறன்றது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
பிசினஸுக்காண்டி மட்டும் தான்
விடையில அன்றான் தான். சரி, காணொலி இதோட நிறைவு செய்யறோம். மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரெண்டு பேர்ட்ட சேனல். மீண்டும் அடுத்த நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
எவ்வளோ நேரம் எனக்கு.